இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா, அண்ணன் தரக்கூடிய கேலண்டர், அண்ணன் அடிக்கிற கேலண்டர் வேணும் அப்படின்னா 73 73 64 66 68, 7373646668 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃபோன் நம்பர், பின்கோடு கிளியராக போட்டு அனுப்பிச்சிருங்க. டிக் வந்திருக்கு, டிக் வரலன்னா பார்க்காதீங்க. நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. அண்ணன் அடிக்கக்கூடிய கேலண்டர் இந்த வருடம் 2 டமாக்கோ. ஒன்று அண்ணன் இண்டிவிஜுவல் கேலண்டர் அடிக்கிறாங்க, அதற்கப்புறமேலு ஆண்டாள் பக்தர்கள் பேரவையில் கேலண்டர் அடிக்கிறாங்க. இந்த 2 கேலண்டரில் அண்ணன் அடிக்கக்கூடிய கேலண்டர் வேணும்னா 73 73 64 66 66 அப்புறமேலு 68 இந்த நம்பருக்கு நீங்கள் நிச்சயமாக வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப், அதாவது வாட்ஸ்அப்பில் ஃபோன் நம்பர், பின்கோடு கிளியராக நீட்டாக அடிச்சிருங்க. நீங்கள் திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு நிச்சயமாக இந்த தடவை நான் போயில ரசீது போட்டு வந்துடுவேன். யாராவது வெள்ளி தேருக்கு நீங்கள் வந்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா 100% திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு செய்யலாம். ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நான் பாண்டிச்சேரியில் இருக்கேன். இன்னைக்கு டாக்டரோட தங்கச்சி வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். தங்கச்சி டாக்டர் அன்புமணி ராமதாஸோட தங்கச்சி வீட்டுக்கு நான் வரேன். இன்னைக்கு போகிறேன், அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். இதுதான் உண்மையான விஷயம். இன்றைக்கி தகவல் பாண்டிச்சேரி. நேற்று வந்து ஒகேனக்கல் பெண்ணகரத்தில் இருந்தேன். நேற்று பெண்ணகரத்தில் நடந்த விஷயத்தை தான் இன்றைக்கி நான் பதிவிட போகிறேன். ஒரு பெண்ணகரத்தில் என்னுடைய உயிர் தோழர், அற்புதமான என்னுடைய ஃபாலோயர், அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, வாஸ்து வந்து எளிமையாக புரியுது சார், நீங்கள் சொல்கிறது எளிமையாக புரியுது. ஒரு தெற்கு பார்த்த மனை இருக்குது அப்படின்னா அது வந்து அரசாங்க மனை, அரசனை அரசாளக்கூடிய மனை. தெற்கு பார்த்த மனை என்ன பண்ணுதுன்னா, ஒரு அரசாங்க ஊழியராக இருக்கணும். அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம ஒரு சாதாரண இடத்துல அரசாங்கத்தில் இருக்கோம் அப்படின்னா, ஒரு அந்த ஊர் ஏரியா தலைவர் இருக்காரு, அவனை கூட நம்ம வீடு பெருசாக கட்டிட்டா மாட்டிக்குவோம். நான் எல்லாருக்கும் பொதுவாக சொல்கிறது, என் நண்பர் பண்ண தப்பை யாருமே பண்ணக்கூடாது. உண்மையாக சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு வாழ்கிறதுக்கு தான் வீடு கட்டணுமே ஒழிய வாடகைக்காரன் வாழ்கிறதுக்காக வீடு கட்டக்கூடாது. என் நண்பர் நேற்று பண்ண தவறு என்ன தவறு அப்படின்னா, ஒரு வீடு அழகாக கட்டி நல்லா சூப்பரான இடம், 60க்கு 32 இருக்கு, நல்லா அட்டகாசமான இடம். அப்போ ஒரு மாடி கட்டியிருக்கலாம். ஒரு வீடு கட்டி உள்படிக்கட்டு போட்டு அழகாக மேலே 2 பையனுக்கு 2 பொண்ணுக்கு அழகாக ஜம்முன்னு மாஸ்டர் பெட்ரூம் போட்டு அட்டகாசமாக போட்டிருக்கலாம். நம்மால் என் நண்பர் என்ன பண்ணிட்டாருன்னா 4 மாடி கட்டிட்டார். அப்போ அங்கே இருக்கிற தலைவர் என்ன பண்ணான், அந்த ஊர் தலைவர் 2 மாடியில தான் இருக்கான். அவர் வீட்டுக்கு பின்னாடி, அவன் வீட்டுக்கு பின்னாடி உள்ளவன் மாடியே கட்டல, சாதாரணமாக இருக்கான். அப்போ பிறரோட கண் திருஷ்டி நம்மளை பெரிய லெவலில் காலி பண்ணிடும். ஏன்னா ஒரு ஊர் தலைவரே வந்து ஒரு மாடி கட்டியிருக்காரு, நம்ம 4 மாடி கட்டியிருந்தோம்னா அங்கே வாழக்கூடிய ஆட்களோட மனநிலையில நம்ம வந்து கண் திருஷ்டியிலேயே இருப்போம். இப்போ இது ஒரு மிகப்பெரிய தவறு. ஏன்னா நம்ம கடனை வாங்கி வாடகைக்கு கட்டி வாடகைக்காரனை உட்கார வைக்கிறதுக்கு நம்ம ஏன் கடன் வாங்கணும்? நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்குங்க. என்னுடைய நண்பர் பண்ணார் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நீங்கள் இந்த மாதிரி தவற யாருமே பண்ணாதீங்க. ஒரு 30 லட்சம் 40 லட்சம் வாங்கி 2 மாடிக்கு இன்னும் 2 மாடி சேர்த்து கட்டினா வாடகைக்கு விட்டா ஒரு 5000 5000 வரும்னு நினச்சி கட்டுறோன்னு வச்சுக்கோங்க, அது பெரிய தப்பாக போயிடும். நம்ம கிடைக்க ஒரு ஒரு பழம் இருக்குது அப்படின்னா அந்த சுவை முழுக்க நமக்கே தான் இருக்கணும். அதை 5ஆ பங்கு போட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? அதுதான் உண்மையான விஷயம். இப்போ நான் பார்க்கறதுல உங்களுக்கு அவர் உண்மையிலே நான் ஒருத்தரோட பத்தி நான் சொல்ல மேற்கு உள்முனை படிக்கட்டு போட்டு அவருக்கு புரியுது, நம்ம வாஸ்து பேசுற விஷயங்கள் புரியுது, எல்லாருக்கும் தெளிவா இருக்கு. அவர் கேட்கிற கேள்வி 4 மாடி கட்டியிருக்கேன், வடமேற்கு உள்முனை படிக்கட்டுன்னு சொல்றீங்க, அதுக்கு கீழே டாய்லெட் போட்டிருக்காரு, அந்த டாய்லெட்டை உடைச்சிட்டு படிக்கட்டையும் உடைச்சிடறேன் சார், வெளியில படிக்கட்டு போட்டுறேன் சார், போட்டுட்டு நான் மொத மாடி போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த படியில கண்டினியூ பண்ணலாமா? கேள்வி அற்புதமான கேள்வி, நல்ல கேள்வி. 4 மாடி போட்டிருக்காரு. ஆக்சுவலா 4 மாடி வச்சுக்கோங்க. 4 மாடிக்கும் வெளியில தான் கேன்டிலிவர்ல படி போடணும். கேன்டிலிவர்னா மழையிலையும் வெயில்லையும் என்ன பண்ணணும்னா உங்க படிக்கட்டு நனையணும். அதுதான் தூண் இல்லாம செவுருலயே உட்கார வைக்கணும். இப்ப வடமேற்குல படிக்கட்டு போட்டீங்கன்னா கிளாக் வாய்ஸ்ல போடலாம். அதே தென்கிழக்குல போட்டீங்கன்னா ஆன்டி கிளாக் வாய்ஸ்ல தான் படி போட முடியும். அப்போ ஒரு வீடை வந்து என்ன பண்ணா, முதல்ல வீடு கட்டியாச்சுன்னா அவர் என்னுடைய நண்பர் பண்ண பெரிய தவறு, 4 மாடி கட்டினாரா ஒழிய காம்பவுண்ட் கட்டல.
அப்ப காம்பவுண்ட் கட்டணும் அப்படின்னா மேற்க வந்து நமக்கு நம்ம வீட்டிலேருந்து காம்பவுண்ட் வந்து 2 அடி இருக்குன்னா 8 அளவா எடுத்துக்கலாம். எப்படின்னா வடகிழக்கு கிழக்கு அது என்ன அளவோ, வடகிழக்கு கிழக்கு என்ன அளவோ, தென்கிழக்கு கிழக்குல வைக்கணும். முதல் அளவு வடகிழக்கு கிழக்கு, ரெண்டாவது அளவு தென்கிழக்கு கிழக்கு. இங்க 30 அடி இருந்துச்சுன்னா அதே மாதிரி அதுல 30 அடி வச்சிடணும். அப்புறம் தென்கிழக்கு தெற்குல 2.5 அடி இருக்கு. நான் உதாரணம் தான் சொல்றேன் எல்லாமே. தென்கிழக்கு தெற்குல 2.5 அடி இருக்குன்னா, தென்கிழக்கு அதாவது தெற்குல 2.5 அடி இருக்குன்னா தென்மேற்கு தெற்குலையும் 2.5 அடி வச்சிடணும். 4 அளவு சொல்லிட்டேன் கரெக்டா. அப்ப வீடு என்ன இருக்கோ அதே பொசிஷன்ல அளவு வந்துடும். அப்புறம் தென்மேற்கு மேற்கு 2 அடி வச்சுங்க, வடமேற்கு மேற்கு 2 அடி வச்சுங்க, கரெக்டாயிரும். 6 அளவு சொல்லிட்டேன். வடமேற்கு வடக்கு 7.5 அடி அப்படின்னா வடகிழக்கு வடக்கு 7 அடி, 8 அளவு. அப்ப வீடு வந்து கரெக்டா இருக்கு. நீங்க வந்து 6 அடி கூட இருக்கு, 1 அடி கூட இருக்கு காம்பவுண்ட் சுவர்ல ஒரு சைடு 31 இருக்கு, 31.5 இருக்கு, ஒரு சைடுல 32 இருக்கு. இப்போ நீங்க அந்த கான்செப்ட்லாம் எடுக்கக்கூடாது. பேஸ்மெண்ட்டை முறையில கொஞ்சம் முன்ன பின்ன 6 அடி 1 அடி ஒதுங்குது, 3 அங்கலம் ஒதுங்குது, 2 தான் ஒதுங்குதுன்னா எல்லா அளவையும் விட்டுறணும். நீங்க அந்த அளவுல போய் நீங்க கையை வச்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அப்ப வீடு வந்து உள்ள கிராஸா போயிடும். இப்ப நான் சொன்ன மாதிரி 8 அளவா பிரிச்சுக்கலாம். 8 அளவு. கிழக்குல 2 அளவுமே கரெக்டா இருக்கணும், தெற்குல 2 அளவுமே கரெக்டா இருக்கணும், மேற்குல 2 அளவுமே கரெக்டா இருக்கணும், வடக்குல 2 அளவுமே கரெக்டா இருக்கணும். நல்லா இருக்கும் ஜம்முன்னு. அப்ப வீடு வந்து சதுர சமமா சூன் இல்லாம அமைச்சிடலாம். நான் சொல்ற பதிவு உங்களுக்கு அற்புதமான பதிவு, நல்ல பதிவு. ஒரு வீடு கட்டுறீங்கன்னா முதல்ல ஒரு மாடியை ஒட்டிட்டு அழகா காம்பவுண்ட் எடுத்துருங்க. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வெளியே வரணும்னா நம்ம காம்பவுண்ட் தான் மஸ்ட். அப்ப ஒரு குடும்பத்தை காக்கக்கூடிய, ஒரு மனைவியை காக்கக்கூடிய யாருன்னா கணவன் தான். அதே மாதிரி ஒரு குடும்பத்தை காக்கக்கூடிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா தாயை காக்கக்கூடிய யாருன்னா தந்தை சுவர் தான். அப்ப 100% காம்பவுண்ட் இருக்கணும். அப்ப யாருமே நான் சொல்றேன், படிக்கட்டுக்கு கீழே டாய்லெட் போடாதீங்க. போட்டிருந்தீங்கன்னா உடச்சிருங்க. சார் வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு என்ன சார் பண்ணும், சும்மா நம்ம கதை பேசுறீங்க, அது என்ன சார் பண்ணும் சொல்லுங்க சார் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? முதல் விஷயம், காதல் வயப்படும்.
பையன் நம்ம பேச்சை தட்ட மாட்டான், ஆனா காதல் வயப்பட்டுருவான். ரெண்டாவது விஷயம், நீங்க காதல் வயப்பட்டா கூடயும் நான் மனசுல ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை, காதல் வயப்படுறான், ஒரு பொண்ணோட ஜாலியாக இருக்க போறான், ரைட்டு, திரும்ப அவனே கல்யாணம் பண்ணிக்கிறான், ஏதோ பண்றான், ரைட்டு. ஆனா பையன் வந்து உயிரோட இருக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். என்ன பண்ணும்? ஆக்சிடென்ட் பண்ண வைக்கும். யார? ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துல விபத்து நடக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தும் இந்த வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு. இந்த வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு 3 மாடி வரைக்கும் மையத்தில் போட்டேன் சார். 4வது மாடியை மட்டும் நான் வந்து வெளியில போடுறேன் சார். உள்ளே போட்டு தூக்கிட்டு போய் ஒரு ரூமும் படிக்கட்டும் போட்டேன்னா, அந்த படிக்கு அப்புறம் போட்டிருக்கிற காலி இடம் அதுவும் உள்மூலை படிக்கட்டு தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 மாடி வரைக்கும் கிளீனாக மையத்திலே போட்டேன் சார். 4வது மாடியில் கொண்டு போய் வடமேற்கு வெளிமூலையில் அப்படியே படியை போட்டு ஒரு தென்மேற்கு ரூம் போட்டேன் சார். மீதி இடம் ஒன்றுமே பண்ணலனாலும் அதுவும் வடமேற்கு படிக்கட்டு தான், உள்மூலை படிக்கட்டு தான். அப்போ அந்த பாதிப்பு பாதிப்பு தான். நான் யாரையும் பயமுறுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னா அவர் வந்து ரொம்ப தெளிவாக கேட்குறாரு, 100% கேட்குறாரு. சார் நான் விபத்து நடந்துருச்சு, லவ் நடந்துருச்சு சார், திருப்பி பாதிப்பு இருக்குமா சார் எனக்கு? அப்படின்னா அந்த படி இருக்கிற வரைக்கும் ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கும், எடுத்துடலாம். ஆனால் வீட்டில் வந்து மாசமா இருக்காங்க, மருமக வந்து மாசமா இருக்கா அப்படின்னா குழந்தை பிறக்கிற வரைக்கும் கையும் காலையும் கம்முன்னு கட்டிக்கிட்டு செவனேன்னு இருக்கணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் உடைக்கிறது, இடிக்கிறது, ஆணி அடிக்கிறது கூடி அடிக்கணும். சார் குழந்தை மாசமா இருக்கிற வேலை செஞ்சா என்ன சார் பண்ணும் அப்படின்னா, முதல்ல நான் சொல்றேன், ஆணுடைய வீட்டில் அப்பா அம்மாவை தூக்கும். தூக்கும்னா என்னன்னா, அப்பா அம்மா, அப்பாவை தான் முதல்ல தூக்கும், அடுத்தது அம்மா. யாரோ ஒரு ஆள் விபத்து நடத்தும். இவங்க 2 பேரும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா பெண் சம்பந்தப்பட்ட வகையில முதல்ல அப்பாவை தூக்கும். இதுதான் உண்மையான விஷயம் சார். இதெல்லாம் என்ன சார் கட்டுக்கதையா இருக்கு சார்? சார் ஏதாவது சொன்னா நியாயமா இருக்கு சொல்றீங்களா சார் நீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? உதாரணம்லாம் நீங்க யாரையுமே வச்சுக்கலாம், என்ன வச்சுக்கலாம். எங்க மாமா வந்து ஹார்ட் பேஷண்ட்டு, ஹார்ட் சர்ஜரி பண்ணலன்னா இறந்து போயிடுவான்னு சொன்னார். அதே டாக்டர்கிட்ட 20 வருஷம் கழிச்சு போய் காமிக்கிற மெடிக்கல் மிராக்கல்ங்கிறாரு. எப்படி சார் இவர் உயிரோட இருக்காரு அப்படின்னு கேட்கிறாரு. உங்க அக்காவுக்கு தாலி பாக்கி கெட்டிங்கிறாரு. என்னுடைய மனைவி ஒரு டைம் கன்சீவ் ஆகுறா. கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் நான் ராத்திரி 9 மணிக்கு, 8:45 9 மணி போல ஒரு என் வீட்டில், நான் சொல்றது இப்போ இல்லை, 25 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன்.
இன்னமும் சொல்லுவா, எங்கள் அப்பாவை சாவடிச்சது நீ தான்ப்பான்னு. ஏன்னா நான் தான் உண்மையை நானே சொல்லிடுவேன். நான் செவுரை உடைச்ச உடனே எங்கள் மாமா அங்கே இறந்துடுறாரு. 25 வருஷமாக வாழ்ந்தவர் டக்குன்னு இறக்குறார். சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை, எதுவுமே கிடையாது. அப்போ மனைவி மாசமா வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம ஏன் நம்ம முன்னோர்கள் ஆணி குடியும் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா உண்மையான விஷயத்த சொன்னாங்க. அப்ப என்னுடைய சொந்த என்னுடைய தாய் மாமா பிளஸ் என்னுடைய மாமனார் காலி பண்ணது நான் தான் காலி பண்ணேன். இப்ப ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நான் ஒரு இடத்துல விளக்க தொடுறேன், நெருப்பு தொட்டுட்டேன், சுட்டுட்டேன், தொடாதீங்க, நெருப்பு தொட்டா சுட்டுக்குவீங்கன்னு சொன்னா கேட்கணும். இல்ல நான் செஞ்சு பார்ப்பேன்னா தொட்டுக்கிட்டா சுட்டுக்க வேண்டியதுதான். அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா, யாராவது ஒரு அந்த வீடை உடைச்சோன்னா, இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன் சார், பழைய வீடு வேலை நடந்துக்கிட்டே இருக்கு சார் அப்படின்னா நீங்க புதுசா வேற இடத்துல வீடு கட்டணும்னா கட்டிக்கிட்டு இருக்கோம், அதுல எந்த ப்ராப்ளம் இல்லை. ஆனா நீங்க இருக்கிற வீட்டுல உடைக்கக்கூடாது. இதுதான் உண்மையான விஷயம். அந்த மாதிரி தவற யாருமே தயவுசெய்து செய்யாதீங்க. உங்க வீட்டுல உங்க மருமக மாசமா இருக்கா, உங்க மக வந்து மாசமா இருக்கா, வளகா போட்டீங்க இங்க இருக்காங்க அப்படின்னா தயவுசெய்து எந்த வீட்டுல ஆணி கூடி அடிக்காதீங்க. நல்ல விஷயத்த சொல்றேன். வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு மிகப்பெரிய தவறான விஷயத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையை அசிங்கப்படுத்த வச்சிடும். போலீஸ் ஸ்டேஷன் ஏற வைக்கும், விபத்து நடத்த வைக்கும். நல்லா போவோம், நம்ம ஆள் பாட்டு கம்முன்னு மெதுவா 10ல 20ல போவான்னு வச்சுக்கோங்க. எய்த்தாவுடைய ஒருத்தன் 50ல வந்து நம்மளே கீழே தள்ளி விட்டு நம்ம வந்து டஸ்ட் அடிச்சுட்டு போவோம். நம்ம செவனேன்னு போனாலும் வம்பு கால் நீட்டி வரும். வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு மிகப்பெரிய மோசம். அப்புறம் முட்டி கீழே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. இதை விட இன்னொரு விஷயம் ஏற்படுத்தும், நிச்சயமா ஹார்ட் அட்டாக்குங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கும். ஏன்னா நம்ம நினைச்சுக்கிறோம் ஹார்ட் அட்டாக்னா நெஞ்சு இங்கே தான் இருக்கு, நமக்கு இதுதான் வேலை செய்யும், இது எப்படி வேலை செய்யணும்? முட்டிக்காலு கீழே உள்ள ஹார்ட் தான் ரெண்டும் பம்பு பண்ணும் நமக்கு. அந்த பம்பு, அதான் முட்டிக்காலுக்கு உள்ள பம்பு அப்படியே நிப்பாட்டும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை, சின்ன விஷயம்தான். ஏன் நம்ம வாடகைக்கு பிறர் வாழ்றதுக்காக நம்ம வீடை கட்டி நம்ம ஏன் இழப்போடு இருக்கணும்? இப்போ இதுதான் கேள்வி. என்னுடைய நண்பருக்கு நான் சொல்ல வேண்டிய பதிவு, நேற்று என் நண்பர் செஞ்சாரு, நான் சொல்லலை, என்னுடைய உயிர் நண்பர் தான். அவர் செஞ்ச தப்பை நீங்க யாருமே செய்யக்கூடாது. முதல்ல வீடு கட்டுங்க, ஒரு சின்னதாக வீடு கட்டுங்க, சிறுக கட்டி பெருக வாழுங்க, 100% காம்பவுண்ட் போட்டுருங்க. அதுக்கப்புறமேலு உள் படிக்கட்டு போட்டு மையத்தில் படிக்கட்டு போட்டு ஒரு மாடியில் 3 குழந்தைங்க இருக்குது அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம் பையனுக்கு வந்து தென்மேற்குல ரூமு, மாப்பிள்ளை வந்து பெரிய மாப்பிள்ளைக்கு வடமேற்குல ரூமு, இன்னொரு ரூம் வந்து தென்கிழக்கில் போடக்கூடாது, தென்கிழக்கில் போட வடகிழக்கில் போட்டுக்கலாம். அழகாக 3 ரூம் போட்டு ஹால் போட்டுக்கிட்டு தென்கிழக்கை ஓப்பனாக வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம சினிமா பார்க்குற தேட்டரு மாதிரி ஹோம் தேட்டர் ரூம் போட்டுக்கலாம். நான் சொல்கிறது உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா தயவு செய்து இது போன்ற தவறுகளை எங்கேயுமே பண்ணாதீங்க. நம்ம கடன் வாங்கி பிறர் வாழணுமேன்னு நம்ம வாழ்க்கையை கட்டினா நம்ம வாழ்க்கையில இழந்துருவோம். படிக்கட்டு மட்டும் நிச்சயமா ரொம்ப கவனமா செய்யணும். நிச்சயமா அவர் காம்பவுண்ட் போட சொல்லியிருக்கேன். போட்டதுக்கப்புறம் அவன் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் 100% வந்து வீடை சரி பண்ணிடுவேன். நிச்சயமா அந்த வீட்டை லைவ் போட்டு காட்டுறேன். அக்கம் பக்கத்தில் என்றைக்கும் உறவாக இருக்கிறது தான் சிறப்பு. ஒரு வார்டு கவுன்சிலர் தலைவர் இருக்கான் அப்படின்னா அவன் வீட்டோட நம்ம வீடு பெருசாக கட்டிட்டா அவனும் நம்மளும் நல்லவனாக இருப்பான். நம்ம அவன் வீட்டை விட நம்ம வீடு பெருசாக போயிடுச்சுன்னா நம்மளுக்கு அவனுக்கும் பெரிய சண்டை ஆகி போயிடும். இதுதான் உண்மையான விஷயம். எப்பயுமே அக்கம் பக்கத்தை சந்தோஷமா வச்சுக்கணும். நம்ம சொந்தக்காரன்ட்டெல்லாம் சொல்றதெல்லாம் யாருமே சொல்ல முடியாது. பக்கத்து வீட்டுக்காரன் தான் முதல்ல நமக்கு சொந்த ஏதாவது விஷயம்னா ஃபோன் பண்ணி சொல்லுவான். இதுதான் நடக்கிற விஷயம். நான் சொல்றது எப்பயுமே வீடு கட்டலை, நம்ம வாழ்றதுக்கு மட்டும் வீடு கட்டுங்க. வாடகைக்கு தயவு செய்து வீடு கட்டாதீங்க. கடன் வாங்கி போட்டு வாடகைக்கு வீடு கட்டி கடன் கட்ட முடியலன்னு ஒரு டென்ஷன்ல சுத்திக்கிட்டு இருக்கிறத விட நிம்மதியாக வாழ்ற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை. அப்போ வடமேற்கு உள்முனை படிக்கட்டு போடாதீங்க. அந்த படிக்கட்டு கீழே டாய்லெட் போட்டால் எந்த வாஸ்துக்காரனையும் கூப்பிடாதீங்க, உடச்சிருங்க. எவ்வளோ பெரிய அப்பா டக்குன்னு யாருமே தேவையில்ல, நீங்களே உடச்சி எடுத்துருங்க, அவ்வளோதான். அப்போ படிக்கட்டு கீழே டாய்லெட் போட்டால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், லவ்வான விஷயத்தை ஏற்படுத்தும். நல்லா இருக்கும், பையன் நல்லா இருப்பான், பொண்ணு நல்லா இருக்கும், பெரிய இல்லீகலான உறவை ஏற்படுத்தும். அதுதான் தப்பான விஷயம், வேண்டாம். நம்ம குடும்பங்கிறது நம்ம பண்டைய காலத்து முறையில வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோட வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான்னு வாழுங்க, உறவோட வாழுங்க. எல்லா கோவம் இருந்தாலும் தாபம் இருந்தாலும் எல்லாம் மறந்துட்டு நம்ம பெத்த தாயிட்ட வெளியில போகல ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போங்க. உண்மையிலே அவங்க அம்மா வந்து மிகப்பெரிய தெய்வம். நான் நேற்று அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அப்புறம் வந்து அவங்க குழந்தையெல்லாம் அவங்க மனைவியோட தம்பி குழந்தைங்க இருந்துச்சு. அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு அமெரிக்கா டாலரை கொடுத்துட்டு ஜம்முன்னு சந்தோஷமாக வந்தேன். நேற்று ரொம்ப ஹாப்பி நான். அந்த பொண்ணுங்களும் நல்லா ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. ஏன்னா நான் நிறைய சில சின்ன சின்ன விஷயம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த என்னமோ எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயத்த நான் சொல்லிக் கொடுக்குறேன் பிள்ளைங்களுக்கு. யாருமே பிள்ளைங்கள்லாம் எல்லா குழந்தைகளும் நான் சொல்கிறேன், எல்லா பெண் குழந்தையாக இருக்கட்டும் ஆண் குழந்தையாக இருக்கட்டும், குழந்தைகள் கேட்குறாங்களேன்னு செல்ஃபோனை தயவுசெய்து கையில் கொடுக்காதீங்க. கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தால் நரம்பெல்லாம் காலியாக போயிடும். AK-47ஓட மோசமான விஷயம் செல்ஃபோன் கையில் வச்சுக்கிறது. கையில் செல்ஃபோன் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் வாழுங்க. ஏன்னா உங்கள் நரம்பெல்லாம் காலி பண்ணிடும். ஷர்ட் பாக்கெட்டில் வச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடும். பேண்ட் பாக்கெட்டில் வச்சுன்னா ஆண்மை குறைவாயிரும், குழந்தை பேறு தள்ளி போகும். இன்னைக்கு இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் வேல்வாசத்தில் இன்னைக்கு நல்ல விஷயத்தை பதிவிட போகிறேன், நல்லா செயல்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் குழந்தைகளுக்கு யாருக்குமே செல்ஃபோன் கொடுக்காதீங்க. அதுக்கு செவன் கழுத்தை நெரிச்சு போட்டு கொன்று போடலாம். செல்ஃபோனை வாங்கி கொடுத்து நம்ம சாவடிக்கிறத விட கழுத்தை நெரிச்சே கொண்டுடலாம். உண்மையால சொல்கிறேன், செல்ஃபோன் காலி பண்ணிடும். அவ்வளோ கெட்ட சாதி இது.
தயவுசெய்து யூஸ் பண்ணலாம். நான் நல்ல விஷயம் இருக்கு, நான் தவறாக சொல்லலை. நல்ல விஷயம், அதாவது தண்ணியும் பாலும் இருக்கிறது அன்னப்பறவை போல நம்ம பாலை மட்டும் எடுத்துக்கணுமே ஒழிய தண்ணியை கழட்டி விட்டுறணும். அது மாதிரி தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு வச்சிடணும். செல்போன் வந்து தலைக்கு நேராக சார்ஜ் போட்டுக்கிறது, தலைக்கு பக்கத்தில் வச்சுக்கிறது, அப்போ மூளையில் பாதிப்பு வந்துடும். நல்ல விஷயத்த சொன்னால் கேளுங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? பாதிப்பு எல்லாம் உங்களுக்கு தான். கேட்டால் உங்கள் பாடு, கேட்கலன்னா எனக்கு ஒன்றும் இல்லை. சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இந்த வழி நல்ல வழி, நேராக போங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். எடுத்துக்கிறதும் எடுத்துக்காதும் உங்கள் விருப்பு வெறுப்பு. நான் என்ன பண்ண போகிறேன்? உங்கள் வாழ்க்கையில் அன்னதானங்கிறது மிக சிறப்பான விஷயம். தெரிஞ்சு செய்கிறது தானம், தெரியாமல் செய்கிறது மிகப்பெரிய விஷயம். உண்மையிலேயே கர்ணன் செஞ்சது தான். அப்போ நம்மளும் என்ன பண்ணணும்? தெரியாத ஆட்களுக்கு அன்னதானம் பண்ணுவோம், பெரிய லெவலில் ஜெயிப்போம். அதே மாதிரி திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு வெள்ளிக்கு மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த தேர் செஞ்சு கொடுக்கற நம்ம பரம்பரை பேசும். உண்மையான விஷயம். வாழ்க்கையில் நல்லது மட்டும் நடக்கணும். கேலண்டர் வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7 கால் பண்ணாதீங்க, தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. 73 64 66 68. ப்ளூ டிக் வரல, சரி என்ன இந்த டிக் வரலன்னா நினைக்காதீங்க. இன்னும் அந்த செல்லில் வாட்ஸ்அப்பே ஓப்பன் பண்ணலை. அது ஓப்பன் எல்லாம் வந்து மெசேஜ் இருக்குது. இன்னும் டோக்கன் சிஸ்டம் போட்டு எல்லாத்தையும் டோக்கன் போட்டு குரூப்பில் சேர்த்துருவாங்க. முற்றிலும் இலவசம். அண்ணன் அடிக்கக்கூடிய கார்டு வேணா பண்ணுங்க. முதல் ஒரு 1000 கார்டு இது நம்மள்கிட்ட. அதுக்கப்புறம் என்கிட்ட கேலண்டர் கேட்டாலும் அந்த கேலண்டர் உண்மையாக இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.